ஓம் சாய்ராம். சாய்ராம் வணக்கம். நம்ம துவாரகமாயி ஆலயத்தில் கடந்த வியாழக்கிழமை பாபா ஒரு பூ போட்டு அதிசயமான ஒரு விஷயத்தை பண்ணியிருப்பார். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் வீடியோவாக. நீங்கள் அந்த வியாழக்கிழமை ஆரத்தி லைவில் பார்க்கலாம். நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள கீழே தரேன், உள்ளே போய் பார்க்கலாம். இந்த பூ விழுந்த இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமான இடம் சாய்ராம். அதை தான் உங்களுக்கு கிட்ட போய் காட்ட போகிறேன். பொதுவாகவே இந்த மாதிரி இடத்துல பூ வைப்போம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்பு இருக்கும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த இடத்துலையும் பூ வச்சுருப்போம், பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஸ்டெப்பு we மாதிரி வரும். மேலே பாபாவோட ஃபுல்லாகவே வச்சுருப்போம், எல்லா இடத்துலையும் பூ வச்சுருப்போம். இந்த இடத்துல வச்ச பூ இது எப்படி விழுன்னு நீங்கள் யோசனை பண்ணி பாருங்களேன். இந்த வி மாதிரி இருக்கிறது, இதை சைடில் அங்கே வச்சுருந்தா கூட சரிஞ்சு விழறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி சரிஞ்சு விழ சான்ஸ் இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல ஒரு பூ கீழே விழுதுன்னா அது பாபாவோட ஆசீர்வாதம் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு வி ஷேப்பில் ஒரு பூ வச்சேன்னா அவ்வளோ சீக்கிரம் விழாது. அது எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் தெரியாது. அப்படி விழ சான்ஸே இல்லை. ஆனால் பாபா இந்த வியாழக்கிழமை மிகப்பெரிய அற்புதமாக ஆரத்திலாம் முடிஞ்சு நம்ம பேசின்னு இருக்கும்போது அப்பா அந்த இடத்துலேருந்து பூ விழ வைக்கிறாருன்னா அது அப்பாவோட ஆசீர்வாதம் மட்டும்தான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, இந்த ஆர்ச்சில் பாபாவோட முகம் க்ளீனாக தெரியும். ரெண்டு இடத்துல தெரிவார் பாபா. பாபாவோட முழு முகமும் தெரியும், பாபாவோட சைடு முகமும் நமக்கு தெரியும். அப்பேற்பட்ட இந்த ஆர்ச்சில் பாபா உயிரோட்டமாக உட்காந்துருக்கிறார். நான் அந்த லைவ்லேருந்து கொஞ்சம் கட் பண்ணி போடுறேன், அதை பாருங்கள். எப்படி பூ உழுதுன்றதை மட்டும் கவனிங்க சாய்ராம். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் பாபா உயிரோட்டமாக உட்காந்து ஒவ்வொரு வாரம் இந்த பூ அடிக்கடி விழும். நீங்கள் இங்கே வந்து இருக்கிறவங்க பக்தர்கள் முன்னாடியே விழும். அதுதான் மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம். மற்ற இடத்துல போய் விழும், பக்தர்கள் முன்னாடியே விழும். ஒவ்வொரு முறையும் பாபா ஆச்சரியப்படுவாங்க. பக்தர்கள் வந்து அந்த ஆரத்தில் கலந்துக்கும் போது பக்தர்கள் முன்னாடி விழுந்து பக்தர்கள்லாம் மெய் சிலிர்த்து போயிடுவாங்க. ஓம் சாய்ராம். அந்த அற்புதமான காட்சியை இப்போ நீங்கள் பாருங்கள். ஃபுல் வீடியோ போனோன்னா நான் கீழே தரேன் சாய்ராம், போய் பாருங்கள்.
அது வெளியே சிட்டிக்கு வந்தாதான் குட்டி போடும். ஆனா சில நேரத்துல பணத்தை பாதுகாப்பான இடத்துல விடணும், இல்லைன்னா நமக்கு எந்த பணமும் போயிடாது. எனவே அதான் உண்மை. நம்ம கூட அப்பா இருக்கிறாரு. நான் சொன்ன கருத்துக்கு.